إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எமது இன்றைய இந்த நிகழ்வில் அல்லாஹ் என்றால் யார், இறைவன் என்றால் யார் என்கின்ற தலைப்பில் சில செய்திகளை சுருக்கமாக உங்கள் முன் முன்வைக்கலாம் நினைக்கிறேன். ஏனென்றால் உண்மையான இறைவன் யார்? முஸ்லிம்கள் அல்லாஹுவை இறைவன் என்று சொல்கிறார்கள். ஏனைய மதத்தினர்கள் அவர்களுக்குரிய கடவுள்களை, தெய்வங்களை இறைவன்களா இறைவர் இறைவர் என்று சொல்லி, கடவுள் என்று சொல்லி, தெய்வங்கள் என்று சொல்லி வணங்குகிறார்கள். உண்மையிலேயே உண்மையான இறைவனை நாங்கள் அடையாளம் காண்பது எப்படி? ஒரு அற்புதம் செய்பவரை அல்லது ஆரம்ப காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஒரு நல்ல மனிதரை அல்லது எமக்கே தெரியாமல் எமது முன்னோர்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிலையை நாம் உண்மையான கடவுள் என்று நம்புவதா, அல்லது எமது மூதாதையர்கள் எமக்கு கற்றுத்தந்த அந்த கடவுள்களும் தெய்வங்களும் தான் நாங்களும் நம்ப வேண்டிய உண்மையான அந்த கடவுள்களா என்பதை நாங்கள் எமக்குள்ளே சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உண்மையிலேயே இறைவன் என்றால் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுக்குள்ள தர தகமைகள் என்ன என்பதை இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஏனைய மதங்களில் நீங்கள் ஆய்வு செய்தால், படித்தால் அந்த மதத்தில் உள்ள கடவுள் சித்தாந்தம், கடவுள் கொள்கை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். ஆனால் இஸ்லாம் வித்தியாசமான ஒரு கொள்கையை, அறிவுபூர்வமான ஒரு கொள்கையை கடவுளை பற்றி சொல்வதை நான் உங்களுக்கு இந்த காணொளியிலே சுருக்கமாக சொல்லலாம் நினைக்கிறேன். என்ன அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய வித்தியாசமான அந்த கோட்பாடு, கடவுள் கொள்கை, கடவுளை எப்படி நாங்கள் அடையாளம் கண்டு கொள்வது என்ற இந்த சந்தேகத்துக்கு, இந்த தெளிவில்லாத இந்த கேள்விக்கு இஸ்லாம் எமக்கு காட்டித்தரக்கூடிய அழகான பதிலை உங்களுக்கு சுருக்கமாக பதிய வைக்கலாம் நினைக்கிறேன். அல் குர்ஆனில் மிக சிறிய ஒரு அத்தியாயத்தை இதற்கு துணையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அத்தியாயத்தில் நூற்றி பதிமூணாவது அத்தியாயமாக அல் குர்ஆனில் நீங்கள் உங்களுடைய தமிழ் மொழிபெயர்ப்புகளோ ஏனைய மொழியில் நீங்கள் மொழிபெயர்ப்புகளை குர்ஆனுடைய டிரான்ஸ்லேட்டரை எடுத்து பார்த்தால் அதிலே உங்களுக்கு பார்க்கலாம்.
அது என்ன என்றால், அந்த அந்த நம்பிக்கை என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நாம் அதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் இறைவன், ஏக இறைவன் ஒருவன் தான் என்பதை அல் குர்ஆனுடைய அந்த நூற்றி பதிமூணாவது அத்தியாயம் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த நூற்றி பதிமூணாவது அத்தியாயமே உண்மையான இறைவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு மிக போதுமானது. அதிலே இறைவன் தன்னை பற்றி சொல்கின்ற பொழுது ஏக இறைவன் ஒருவன் என்றும், அவன் தேவையற்றவன் என்றும், அவன் இந்த உலகத்தில் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை என்றும், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்றும் மிக தெளிவாக தன்னை பற்றி இறைவன் பிரகடனப்படுத்துகிறான். எனவே இந்த நான்கு அம்சங்களும் யாரிடம் இருக்குமோ அவரை கடவுள் என்று எங்களால் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம். இந்த நான்கு அம்சங்களும் யாரிடம் இல்லையோ அவர்களை கடவுள் என்று சொல்வதற்கு நாங்கள் முஸ்லீம்களுக்கு முடியாது. முஸ்லீம்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் அறிவுபூர்வமாக இறைவனே தன்னை பற்றி சொன்ன அந்த நம்பிக்கை தான் முஸ்லீம்களுடைய நம்பிக்கை. எனவே இந்த நம்பிக்கை யாருக்கெல்லாம் அறிவுபூர்வமானதாகவும் பொருத்தமானதாகவும் விளங்குமோ அவர்கள் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இணைந்து கொள்ளலாம். இந்த நம்பிக்கையில் தனது வாழ்க்கையில் வாழ்க்கையை கழிக்கலாம். இந்த நம்பிக்கை அடிப்படையில் அந்த ஏக இறைவனிடம் பிரார்த்திக்கலாம். நிச்சயமாக அந்த இறைவன் இந்த நம்பிக்கையின் மூலம் எமக்கு சொர்க்கம் தர போதுமானவன். எமது இந்த உலக வாழ்க்கையும் மரணத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதற்கும் இந்த நம்பிக்கை காரணமாக அமையும். இந்த நம்பிக்கையினூடாக நாங்கள் பிரார்த்தனை அந்த ஏக இறைவனிடம் செய்வோம். அந்த இறைவனுக்காக ஒரு நாளைக்கு ஐந்து முறை வணங்குவோம். அந்த இறைவன் சொன்ன கட்டளைகளை எடுத்து நடப்போம். அவனுடைய ஏவல், அவன் ஏவியவைகளையும் அவன் விலக்கச் சொன்ன தவிர்ந்து கொள்ளச் சொன்னவைகளையும் நாங்கள் தவிர்ந்து நடந்தால் அதுவே எம்மை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு காரணமாக அமையும். எனவே இந்த நம்பிக்கையை நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதிலே சிந்தித்து நீங்களும் உண்மையான இறைவனை அடைவதற்கு ஏக இறைவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.